தம்பி நீதா ஸ்ரீலங்கா வந்து கேட்டிருக்கு. அப்படி மோட்டிவேஷன் தான். லாங் ஜம்ப்பு ஆறு இருபது தாண்டா அப்படியா? எப்படி லாங் ஜம்ப் ஆறு இருபது? வயசு இருபத்தி மூணு, காலேஜும் முடிச்சாச்சு, ஸ்கூலும் முடிச்சாச்சு. இனி இருபத்தி மூணு வயசில் ஆறு இருபது தாண்டா அப்படி பெரிய ஜம்ப்பானா தம்பி இது ஒரு அளவுக்கு தான். நீ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். மீட்டு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்டை வச்சுட்டு இந்த இதுலேருந்து பத்து மீட்டர் அஞ்சு மீட்டர் இன்க்ரீஸ் ஆகாது. நீ ஹோமில் உங்கள் வீட்டில் இல்லைன்னா உங்கள் பிச்சில் தாண்டும் போது ஒரு விதமாக, நீ அங்கே போய் தாண்டும் போது இன்னும் கம்மியாகுது, மீட்டர் கம்மியாகுது. அதுக்கு வந்து நீ கம்பல்சரி ப்ராக்டிஸ் வேணும். இப்போ நீ டிப்ஸ் கேட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? டிப்ஸே அதில் கொடுக்க முடியாது. லாங் ஜம்ப், ஹை ஜம்ப், ரன்னிங்கில் டிப்ஸ் எல்லாம் கிடையாது. மன உறுதி முக்கியம், நீ பயிற்சி முக்கியம். உனக்கு பயிற்சி இருந்தால் அது உனக்கு கற்றுக் கொடுக்கு. சரி, நம்மளால் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மேக்ஸிமம் லாங் டிஸ்டன்ஸ் ரன்னிங் போகணும். கரெக்டாக கரெக்டாக கிரவுண்டில் வந்து ஒரு பத்து ரவுண்டு அடிச்சுட்டு லாங் டிஸ்டன்ஸ் ஸ்ப்ளிட்டில் வந்துட்டு ஸ்ப்ளிட்டும் ஒரு பத்து போகணும். லாங் டிஸ்டன்ஸ் ரன்னிங் ஓடுறதுமே மேக்ஸிமம் ஒரு பத்து நூறு மீட்டர் அப்படி பண்ணிட்டு நீ கம்பல்சரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். நீ இடையில இப்போ கேட்டீங்கன்னா அது டிப்ஸு கெடுத்து ஒன்றுமே நம்ம டிப்ஸே கிடையாது. நல்ல ஒரு பிடி மாஸ்டரு இல்லைன்னா அகாடமி பக்கத்தில் இருந்தால் அங்கே போய் ஐடியா கேட்டுக்கோ. ரெண்டு நாள்ல இல்லை இம்ப்ரூவ்மெண்ட்டெல்லாம் பண்ண முடியாது. சரியா? உனக்கு வேஸ்ட் எனர்ஜி தான் போகும். ஏஜ் டுவெண்ட்டி த்ரீ ஆயிடுச்சு. ஆறு இருபதுங்கிறது வந்து டென்த்து படிக்கிற பசங்களே தாண்டுவாங்க. சரியா? நான் படிக்கும்போது ஆறு இருபது தாண்டிக்கிறேன். ஒரே ஜம்பு தான் ஆறு இருபது. நான் டென்த்து படிக்கும்போது ஆறு இருபது தாண்டிக்கிறேன். ஆறு ஆறு மீட்டர் இருபது பாயிண்ட்டு தாண்டி இருக்கேன் நான். சரி, டுவெண்ட்டி த்ரீ ஏஜுங்கும் போது அந்த மீட்டரை வந்து கம்மி. சரியா? அதுபோக சொல்லிக்க இது டிஸ்ட்ரிக்கு டிஸ்ட்ரிக்கு அதுக்கப்புறம் நேஷ்னல்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது விளையாட்டில். டிஸ்ட்ரிக் எடுத்தது டிவிஷனல், டிவிஷனுக்கு அடுத்தது ஸ்டேட்டு, அப்போ தான் நேஷ்னல். சரியா? அது உங்கள் ஊர், எங்கள் ஊரில் அப்படி இல்லை அப்படிங்கிற தெரியல எனக்கு. ஸ்ரீலங்காவை பற்றியெல்லாம் எனக்கு நம்மளுக்கு தெரியல. சரியா? அதுக்கு வந்து நீ தொடர்ந்து விடாமுயற்சியான பயிற்சி செஞ்சுட்டே இருக்கும்போது அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஆறு இருபதுங்கிறது ஆறு இருபத்தி அஞ்சு, ஆறு முப்பது, ஆறு முப்பத்தஞ்சு, ஆறு நாற்பது, ஆறு ஐம்பது, ஆறு எழுபது, ஆறு அறுபது, ஆறு ஐம்பது வரும்போது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆறு இருபது அசால்ட்டாக பத்தாவது படிக்கிற பசங்களே தாண்டுவாங்க. சரியா? அது உங்கள் ஊரில் இலங்கையில் எப்படின்னு தெரியல. இங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலலாம் அசால்ட்டாக ஆறு ஐம்பது ஈஸியாக தாண்டிடுவாங்க. ஆறு ஐம்பது, ஆறு அறுபது ஈஸியாக தாண்டுவாங்க. சரியா? அந்த ஏஜுக்கு. சரி, நீ பயிற்சி செய்ய. இந்த ஈவெண்ட் உங்கள் ஊரில் ஹோமில் வந்துட்டு யூத் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட்டு நடத்துகிறாங்களாமா இந்த ஞாயிற்றுக்கிழமை. சரி, நீ பயிற்சி செய்ய வேணாம் சொல்ல, பயிற்சி செய்ய. ஏன்னா இந்த ஈவெண்ட்டை நீ போய் அட்டன் பண்ணிட்டு வெற்றி பெற்றால் நல்லது. அப்புறம் இன்னொரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் டைம் கொடுத்தாங்கன்னா மறுபடியும் பயிற்சி செஞ்சு முயற்சி செய், பயிற்சி செய், முயற்சி செய், விடாமுயற்சி செய், வெற்றி பெறு. அவ்வளோதான். சரியா? ஏன்னா இங்கே வந்துட்டு ஆறு இருபதுங்கிறது வந்து ரொம்ப கம்மி, அங்கே உனக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி.